இப்போ ரீசன்ட் டேஸாக Manifestation பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்கிறத நம்ம கேட்டுட்ருக்கோம். குவாண்டம் மெக்கானிக்ஸை பற்றி நான் சிலதை சொல்லணும்னு விருப்பப்படுறேன். குவாண்டம் மெக்கானிக்ஸ் வந்து நம்ம ரெண்டு விஷயம் தெள்ளு தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து நம்ம எண்ணங்களுக்கும் நம்ம கவனத்துக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம். எண்ணங்கள்னால் என்ன, கவனம்னா என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஒரு சாங் கேட்குறோம், ஒரு பாட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி பாட்டு கேட்கும் போது எண்ணங்கள் வந்து அந்த பாட்டை பற்றின நினைவுகள். ஸோ அந்த பாட்டு எங்கே எடுத்தாங்க, அது யார் இயக்கியிருக்காங்க, ஸோ எழுதுனது யார், பாடினது யார், இந்த மாதிரி நமக்கு எண்ணங்கள் வேறு வேறு போய்கிட்டே இருக்கும். இது வந்து நார்மலாக நமக்கு வர எண்ணங்கள். ஸோ கவனம் வந்து அந்த பாட்டிலே நம்ம கவனமாக யோசித்து அந்த பாட்டிலே நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பாட்டை நம்ம ரொம்ப அழகாக ரசிக்க முடியும். எண்ணங்களை ஓட விடுறதுக்கு பதிலாக கவனத்தோடு சேர்ந்து நம்ம பண்ணும்போது அது நமக்கு ரொம்ப அழகாக நம்ம சந்தோஷப்படக்கூடிய நிகழ்வாக அதை மாற்றும். அதுதான் வந்து குவாண்டம் மெக்கானிக்ஸில் நடக்கிறது. Manifestation அப்படிங்கிறது என்னன்னு சொல்கிறேன். Manifestation பண்ணும்போது நமக்கு என்ன வேணுமோ, நமக்கு என்ன பிடிச்ச விஷயமோ அதை நம்மளால் வாங்க முடியும். எனக்கு ஒரு கார் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா அந்த கார் வந்து நான் அந்த காருடைய நினைப்பில் நான் வந்து ரொம்ப அதிகமான எண்ண ஓட்டங்கள் எனக்கு நிறைய இருக்குது. கார் வந்து நான் ரொம்ப நேரம் காரை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது அந்த கார் என்கிட்ட வர்றதுக்கு நான் ஒரு காந்த சக்தியாகவே இருக்கிறேன். அப்போ என்கிட்ட அது சம்மந்தமான விஷயங்கள் நடக்கும், அது சம்மந்தமான மனிதர்களை நான் வந்து பார்க்க ஆரம்பிப்பேன். இது Manifestation. குவாண்டம் மெக்கானிக்ஸை எப்படி நாம் மேனிஃபெஸ்டேஷனில் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்? ஸோ குவாண்டம் சீட் கோட்ஸ் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் தான் நான் இதெல்லாம் கொடுக்கறதா இருக்கேன். ஸோ குவாண்டம் சீட் கோட்ஸ் அப்படின்னா என்னென்னா, குவாண்டம் மெக்கானிக்ஸை எப்படி நம்ம மேனிஃபெஸ்டேஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ முதலாவதாக இந்த குவாண்டம் மெக்கானிக்ஸை நான் சொன்னேன் இல்லையா, எண்ணங்களுக்கும் கவனத்துக்கும் உள்ள வித்தியாசம். இந்த எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி கவனச்சிதறல் இல்லாமல் நான் இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு நான் வந்து முடிவு செய்து நான் வந்து அந்த எனக்கு கார்னால் இந்த மாதிரி வடிவத்தில் வேணும், இந்த கலரில் வேணும், நான் உள்ளே உட்காந்து ட்ரைவ் பண்ணால் அதை நான் எப்படி யோசிப்பேன். ஏன்னா குவாண்டம் மெக்கானிக்ஸில் வந்து நம்ம நினைக்கிற ஒரு விஷயத்தை தாண்டின வேறு ஒரு விஷயம் அங்கே இருக்குது. நான் ஒரு பொருள் ஒரு இடத்துல இருக்குதுன்னு நினைப்பேன், ஆனால் ஒரு பொருளை பல இடத்துல இருக்க வைக்க முடியும் அப்படிங்கிறது குவாண்டம் மெக்கானிக்ஸில் இருக்கிற ஒரு முக்கியமான கான்செப்ட்டு. ஸோ எல்லாத்தையுமே நம்மளால் மாற்ற முடியும். நம்ம எண்ணத்தின் மூலமாக நம்ம என்ன நடக்குதோ அதை நம்ம மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிறது தான் குவாண்டம் மெக்கானிக்ஸ். அப்போது Manifestation பண்ணும்போது குவாண்டம் மெக்கானிக்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ண மேனிஃபெஸ்டேஷனை நம்ம ஈடுற பட்சத்தில் நம்ம நினைக்கிறது எல்லாமே நம்மளால் சுலபமாக அடைய முடியும். இப்போ நான் சொன்ன மாதிரி கார் வேணும், காரை பற்றி நான் நினைக்கலாம், ஆனால் எந்த மாதிரியான கார் எனக்கு தேவைப்படுது, ஸோ எந்த மாதிரி கார் வேணுங்கிறத நான் வந்து விஷுவலைஸ் பண்ணி அந்த காருக்குள்ளே நான் இருந்தால் எப்படி எனக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்ம உணர்வுக்கு நம்ம வந்து எண்ணங்கள் வந்து சேர்ந்து கொடுக்கும் போது, கான்சன்ட்ரேஷன் கவனமும் கொடுக்கும் போது நம்மளால் நம்ம என்ன இலக்கை அடையணும்னு நினச்சோமோ அது அப்படியே அச்சுப்பிழை இல்லாமல் நடக்க போகுது.
இதுதான் வந்து எல்லாருடைய லைஃப்லேயும் நடக்குது. ஸோ என்னோடய லைஃப்பில் நான் எப்படி டிசைன் பண்ணி நான் ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கேனோ அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் லைஃப்பை வந்து மாற்றிக்கிட்டு இருக்கேன். இதே மாதிரி உங்கள் லைஃப்பையும் நீங்கள் மாற்றணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். இமெயில் ஐடி கொடுக்குறேன். ஒன் ஆன் ஒன் காண்டாக்டில் நம்ம வந்து பேசுவோம். நான் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்த சொல்லிக் கொடுக்குறேன். Thank you.